அடடா, எப்படி போய் எப்படி எங்க வாயில சொல்றது?
உன் வாயில தான் சொல்லணும்.
ஆமாங்க, முடிச்சுட்டு அப்புறம் வர சொல்லியா? சொல்லு, மைக்கில் சொல்லுயா. அம்மா அங்கேயே நிற்க சொல்லு. அவங்க என்ன இங்கே வராங்க?
சரி, உடனே அம்மாவை அழைத்து, ஏனென்றால் லோகிதன் இறந்து விட்டான் என்று சொன்னால் உடனே சொன்னா உயிர் போயிடும், ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போயிடும்.
ஒரு உயிருக்கு ரெண்டு உயிர் போயிடும்.
அதனால இங்க வரான் அங்க வரான் அப்படின்னு சொல்லி சமாளிப்பாங்க.
அதோ வர்றா, அதோ வாரா, அதோ வாரா,
ஆமா, சந்தி மாமி
மக்களா உங்கள் பிள்ளை மைந்தனும் வருவே.
தாயே
சாப்பிட்டு கொண்டு எல்லாரும் கூட்டம் கூட்டமாக போனீர்களே, யாருமே வரவில்லையா? அடந்து கேட்டு சிரித்து சாப்பிடு மாதிரி எல்லாருமே வந்தீங்களே.
வந்து விடுவோமா?
மேலாட்டு குழந்தைங்க, நம்ம அக்காட்டு குழந்தைங்க, நீங்களும் வந்துட்டீங்க.
வந்தாச்சுமா, எல்லாம் வந்தாச்சுங்கம்மா, வந்துட்டோமா?
அப்ப எவ்வளவு லோகிதாசன் யாரோட வர்றான்?
வந்துகிட்டு இருக்கான், வந்து அதோ வராமா?
ஐயா, உங்களை நம்பி தர குழந்தைய கொடுத்தேன்.
அதோ வாரா.
ஆமா, அதோ வர, இதோ இதோ வந்துருவான்.
என் புள்ள சாப்பிடாம வந்தாயா? சாப்பிடலடா புள்ள.
ஆமாம்மா, நாங்க கொண்டு போனோமா, சாப்பிடவில்லை, பசிக்கிறது என்று சொன்னான்.
நீங்க சாப்பாடு கொண்டு போனீங்களா? கொடுத்தீங்களா? சரி,
எங்களிடம் இருக்கும் சாதத்தை கொடுத்தோம், ஆனால் வாங்கவில்லை அம்மா.
என்ன சொன்னா? ஏப்பா
உங்களிடம் வாங்கி சாப்பிட என் தாய்க்கு செய்த சத்தியத்துக்கு பங்கு வந்துவிடும் என்று சொல்லிவிட்டார்.
சத்தியத்தை பத்தி பேசினானா?
ஆமாம்மா.
நடந்தது என்ன சொல்லுங்கள்,
நடந்தது சொல்லுங்கள்.
நடந்தது என்ன சொல்லுங்கள். நலமுள்ள பாலர்களே மக்களா, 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 நலமுள்ள பாலர்களே, நலமுள்ள பாலர்களே, நான் இந்த வேலையிலே, நலமுள்ள பாலர்களே, நான் நடந்தது என்ன சொல்லுங்கள். அங்கே காட்டில் நடந்தது என்ன சொல்லுங்கள். ஆனந்த அழுதையிலே நடந்தவள் வந்தாரா?
அடுத்து வளர்ந்தை நடந்தவள் வந்தானா, இழந்தனை மறந்தே மனமது நொந்தானா. தினமுடன் சொல்லி செய்யும் மறைப்பது நியாயந்தானா? தினமுடன் சொல்லி செய்யும் மறைப்பது நியாயந்தானா? திக்கற்றவள் நான் செய் நன்றி மறப்பேனா? திக்கற்றவள் நான் செய் நன்றி மறப்பேனா? நடந்ததென்ன சொல், அடியை காட்டில் நடந்ததென்ன?
இங்கே சந்திரமதியாக நடித்துக் கொண்டிருக்கும் ராஜநடிகை மன்னார்குடியை சேர்ந்த ஸ்ரீலஸ்ரீ சங்கரதாசாமி எழுதிய அனைத்து கதை நாடகங்களையும் ஆடக்கூடிய திறம்படைத்த ஒரு ராஜநடிகை என்றால் தமிழகத்தில் இவருக்கு இணை யாரும் இல்லை. அப்பேற்பட்ட புகழும் பெயரும் பெற்றுக் கொண்டிருக்கும் அன்பு தாயார் புவனேஸ்வரி அவர்களுக்கு இங்கே பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
பொன்னாடை போற்றி எங்களுக்கெல்லாம் மரியாதை செய்த கிராம பொதுமக்களுக்கும் கலை உலகத்தில் எங்களோடு பணியாற்றிய அண்ணன், அதிகம் பழக்கம் இல்லைனாலும் சில நாடகங்கள் அவரோட நடிச்சிருக்கேன். ரொம்ப பாசம் உள்ளவர், மரியாதை உள்ளவர். என்னுடைய பாட்டுக்கு எப்பயுமே ஒரு ரசிகனவர். அப்படிப்பட்டவர் இறந்து விட்டார் என்று சொல்லிவிட்டார். நான் என்ன செய்வது என்று தெரியாமல் மனம் பதறி அழுதேன். அவருக்காக ஒரு நாடகம் நடத்த வேண்டும் என்று கேட்டவுடன் எந்த நிலையிலும் நான் இல்லை என்று சொல்லாமல் வந்துவிட்டேன். என் தாயார் அங்கு சுகமில்லாமல் இருந்தாலும் ஒரு கலைஞருக்கு தான் கலைஞனை பற்றி தெரியும். என் தாயை விட ஒரு கலைஞருக்காக நான் வர வேண்டும் என்றுதான் இந்த இடத்தில் அவருக்காக வந்திருக்கின்றேன். அவருடைய ஆன்மா எங்கிருந்தாலும் அந்த தெய்வத்திடம் எல்லோருடைய வாழ்த்துக்களுக்கும் அவர் தெய்வீகமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு தெய்வாம்சம் பொருந்திய அண்ணனுக்கு என்னுடைய சமர்ப்பணம்.
ஐயா, குழந்தை சாப்பிடவில்லை, 3 கை ஜலத்தை அள்ளி குடிக்க வேண்டும் என்று ஐயா சொன்னார்.
அம்மா,
அதையாவது செய்தானா?
அதை அள்ளி கொடுத்தோம் அம்மா. அதில் மீன் குஞ்சு வந்ததால் அந்த ஜலத்தையும் குடிக்காமல் கீழே விட்டு விட்டான் அம்மா.
அப்பா, சாப்பிடவும் இல்லை, தண்ணீரும் அருந்தவில்லை, காரை முன்னை முஸ்டை எல்லாம் சேகரித்தானப்பா.
எங்களிடம் இருக்கிறதை வாங்கிக் கொள்ளடா என்று சொன்னால் என் கையாலே பறிக்க வேண்டும், இல்லை என்றால் நான் தாத்தாவிற்கு செய்த சத்தியத்துக்கு பங்கு வந்து விடும் என்று பறிக்க சென்றார்.
என்ன நடந்தது?
அம்மா, பறிக்க செல்லும் பொழுது ஆலமரத்துக்கு அடியிலே அங்க புதரை கால் வைக்கும் பொழுது அம்மா தங்க மகன், அம்மா அங்கே தங்கள் மகன் அரவம் தீண்டி இறந்து விட்டான் அம்மா.
என்னடா என்னடா சொல்ற? மகள் நாயகா!
ஏய், நீங்க மனுஷனா? ஒரு ஊருக்கு ரெண்டு ஊரு போக போகுது.
பொசுக்குன்னு சொல்லி பாவம் அப்படி இது பண்ணிட்டாங்க.
கோவப்பட்டா வரீங்களா?
டைட்டு டைட்டு நல்லா
இல்லை, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க தம்பி.
இதோ வர்றான்னு சொல்லி.
அம்மா அந்த லோயஸ் அதோ வரா, அம்மா அந்த இதோ வரா, வந்துட்டா பாருங்க.
அம்மா மகனே பாம்பு, மகனே பாம்பு, ஐயோ மகனே பாம்பு,
ஐயோ நான் என்ன பாம்பே
அப்பா மகனே பாம்பு, அழகே கடித்தனோடா மகளே.
மகனே மகனே மகனே
என்னை நான் செய்வேனோடா லோகிதா, எதை நான் செய்வேனோடா, என்னை நான் செய்வேனோடா, ஏதை நான் செய்வேனோடா, என்னை தேடி ஆழ்விட்டாயே மகனே.
மகனே மகனே மகனே.
நான் பெற்ற என் செல்வமே, உன்னை கடித்த என்னை கடிக்க கூடாதா? இந்த உலகத்தில் நீ இல்லாமல் நான் இருக்க வேண்டுமா? என் ஆசை மகனே, என் அருமை மகனே, என் பாச மகனே, அம்மா அம்மா என்று அடிக்கிற முறை என்னை அள்ளி அணைப்பாயே. அப்படிப்பட்ட நீ என்னை விட்டு போக உனக்கு எப்படி மனம் வந்தது? தாயே கருமாரி, இந்த உலகத்தில் நீ இருக்கின்றாயா இல்லையா? கல்லால உனக்கு மரமகல்லாகி விட்டதா? கற்சிலைக்கு மனம் இல்லையா? நீ நலமாக இருக்க வேண்டும், என் நாட்டு மக்கள் செழிக்க வேண்டும் என்று என் மகன் உன்னுடைய புற்றுக்கு குடங்குடமாக பால் ஊற்றி உன்னை வழிபாடு பட்டானே. அப்படிப்பட்ட நீ என் பிள்ளையை கடிக்கவா காட்டிற்கு போனாய்? ஊர் கொடுத்த பால் குடித்து உயிர் வளர்த்தாய், ஊர் கொடுத்த பால் குடித்து உயிர் வளர்த்தாய். நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே.
முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பேர் வைத்தது யார் சொல்லு பாம்பே.
ஆதி சிவன் தலையமர்ந்து ஆணவமா,
வந்தலைய வந்து ஆணவம்மா
அவள் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமா, அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமா. நாதர் மொழி மேலிருக்கும் நல்ல பாம்பே, நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே. பெயருக்கு தகுந்தார் போல் மாறிவிடு, பெயருக்கு தகுந்தார் போல் மாறிவிடு, பிள்ளை மறுபடியும் கொடுத்து விடு.
பெயருக்கு தகுந்தார் போல் வாழ விடு, பிள்ளையையும் உன்னையும் கொடுத்து விடு.
நெஞ்சம் மாறிவிடு, பிள்ளையை வாழவிடு,
மாறிவிடு பிள்ளை வாழ விடு,
நெஞ்சம் மாறிவிடு, பிள்ளை வாழவிடு,
மாறிவிடு பிள்ளை வாழ விடு,
நெஞ்சம் மாறிவிடு, பிள்ளை வாழவிடு,
மாறிவிடு பிள்ளை வாழ விடு.
வாழவிடு. லோகிதா, நீ பாம்பு கடித்து இறப்பாய் என்று உன்னை கனவில் நினைக்கவில்லை எடா. 56 தேசத்தை ஆள பிறந்த உனக்கு சிம்மாசனத்தில் அமரக்கூடிய நிலையை வரவிட்டாலும் அரவத்திற்கு நீ இரையாக வேண்டும் என்று அந்த ஈசன் என் தலையில் எழுதி வைத்து விட்டானா? தாராவதி, குழந்தையை நான் பார்த்துக் கொள்கிறேன் அம்மா என்று அப்பொழுதே சொன்னாரே. ஒருவேளை உன் தந்தையோடு போயிருந்தால் உனக்கு இப்படி ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றாரா? நான் பார்த்துக் கொள்கிறேன் சுவாமி என்று அவரிடமிருந்து உன்னை நான் வாங்கினேனே. நான் இப்பொழுது கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத பாவியாகி விட்டேனே அப்பா. அந்த அரவத்தினுடைய நஞ்சானது உன் அங்கமெல்லாம் விழுந்து வாயெல்லாம் நுரை தள்ளி அம்மா அம்மா என்று அழுதவாறு உயிர் வாடா என் கண்ணின் மணியே.
வாராயன் கண்ணின் மணியே,
அப்பா வாடா, மகனே வாடா, சுடரே வாடா, மகனே வாடா, கண்ணே வாடா, கண்ணிலே வாடா வாடா.
வாடா மகனே வாடா, கண்மணி வாடா, என் மகனே வாடா.
காடா உனக்கு மனை வீடான எங்கூரென்ன? ஆ காடா உனக்கு மனை வீடான எங்கூரென்ன? பாடாயில் விதித்தருளா, பாடாயில் விதித்தருளா, நான் பாவியட பாடாயின் கண்ணின் மணி வந்தோரே முத்தம் தாடாயின் நவமணியே.
வாடா என் கண்ணின் மணியே, வந்தொரு முத்தம் தாடா என் நவமணியே.
காட்சி காட்டி என்று வருவாய், காட்சி காட்டி என்று வருவாய், மகனே சோற்றி என்று நீ வருவாய்.
பாட்டி என்றே வருவாய் மகனே, தோஞ்சி தோஞ்சி என்று வருவாய்.
காட்சியில் என் செவியில் காட்சி விட்டவாறு போனே, காட்சியில் என் செவியில் காட்சி விட்டவாறு போனே, ஆட்சி மக்கள் உரைத்தே, ஆட்சி உறங்க பேச்சு புரிகிறேன். வாடா அப்பா வாடா, மகனே வாடா, துரையே வாடா, கண்ணே வாடா, கனியே வாடா, உயிரே வாடா, குழந்தை வாடா, உயிரே வாடா, வாடா வாடா.
ஆராயன் கண்ணின் மணியே வந்தூரும் முந்தம் தானாயன் நவமணியே. ஆராம் தங்கமே வாடா, கண்மணி வாடாயன் கண்ணின் மணியே, வந்தூரும் முந்தம் தானாயன் நவமணியே.
பஞ்சனை விட்டு இருந்தாய், பஞ்சனை விட்டு இருந்தாய், மகனே நெஞ்சை விட்டு நீயும் இருந்தாய். கொள்ளை கிளி உனக்கு 5 வயது, கொள்ளை கிளி உனக்கு 5 வயது, வஞ்சக மிருக காற்று, வஞ்சக மிருக காற்று, பச்சை போல் உறங்க நானாய், வஞ்சக மிருக காற்று, பச்சை போல் உறங்க நானாய், வாழாயின் கண்ணிமணி வந்தோரு முத்த ஆடானவமணி. ஆ ஆ ஆ ஆ ஆ. இப்படியெல்லாம் அந்த பாம்பு மகனுக்கு மயங்கி ஓடி வந்து உன் உயிரை குடிக்கவா வந்தது நான் பெற்ற செல்வமே.